ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் ஒரு டேஸ்டியான டிஃபன் ரெசிபி தான் உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். idiyappam தானே, இதில் என்ன இருக்குதுன்னு சொல்லி நீங்கள் கேட்கலாம். ஆனால் இந்த இடியாப்பத்தோட மட்டன், சிக்கன், கருப்பு சுண்டல் குருமா இதெல்லாம் வச்சு சாப்பிட்றப்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. சாதாரணமாக நம்ம பச்சரிசி மாவில் வந்து மாவை அரைச்சி எப்பயும் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சு அதில் வந்து நம்ம தேங்காய் பூ ஜீனி போட்டெல்லாம் சாப்பிடுவோம். அதோட மட்டன் சிக்கன் குழம்பு நல்லா இருக்காதுங்க. டெய்லி வந்து செஞ்சதே செஞ்சு போர் அடிக்கிறப்ப இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாகவும் நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாம். இது எப்படி ரெடி பண்ணலான்னு பார்க்கலாம். இதுக்கு நான் அரிசி, இட்லி அரிசியே போதுங்க. அரிசியை வந்து நைட்டே நான் ஊற வச்சுருக்கேன். நல்லா வந்து தண்ணி ஊற்றி அலசி உப்பு போட்டு ஊற வச்சுருக்கேன். இதை மார்னிங்கு 2-3 டைம்ஸ் நல்லா கழுவிட்டு அதை வந்து நம்ம கிரைண்டர் கல்லில் போட்டு இட்லிக்கு அரைக்கிற மாதிரி அரைக்கிறத விட ரொம்ப மையாக வந்து நம்ம அரைச்சாதான் நல்லா இருக்குங்க. இது பார்த்திங்கன்னா கிரைண்டர் கல்லில் போட்ட ஒரு காமன் நேரத்தில் வந்து 15 நிமிஷம் போதுங்க இந்த அரிசி ஆடுறதுக்கு. சில கிரைண்டர் வந்து கொஞ்சம் வந்து ரொம்ப ஸ்லோவாக சுற்றுறேன்னா ஒரு 5 நிமிஷம் வந்து சேர்த்து ஆட்டிக்கலாம். இது வந்து நல்லா அரைஞ்சதுக்கப்புறம் அதோட வந்து உப்பு போட்டு ஒரு 5 மினிட்ஸ் நல்லா அரைய விட்டுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா ரொம்ப மையாயிருச்சு. அதை வேறு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இப்போ வந்து இது புளிக்க தேவையில்லை, உடனே நம்ம வந்து ரெடி பண்ணிக்கலாம். இதுக்கு இட்லி சட்டியை வந்து அடுப்பில் வச்சுவிட்டு இப்போ இந்த மாவை வந்து கொஞ்சம் தண்ணி சேர்த்து கலந்துக்கலாம். இது வந்து ரொம்ப கெட்டியாகவும் இல்லாமல் தண்ணியாகவும் இல்லை, ஓரளவு தண்ணியாக இருக்கணுங்க. ஓரளவு, அதாவது நம்ம தோசை ஊற்றுறதை விட அந்த கன்சிஸ்டன்சியை விட கொஞ்சம் தண்ணியாக இருக்கணும். அந்த மாதிரி நம்ம தண்ணி ஊற்றி நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்து ஊற்றிட்டு எப்பயும் நம்ம வந்து இட்லி ஊற்றுற மாதிரி நம்ம இட்லி தட்டில் வந்து அதை வந்து எல்லாத்தையும் ஊற்றி வச்சுக்கலாம். நான் என்னோடய இட்லி சட்டி வந்து ஒரு 3 அடுக்கு தட்டு வருங்க. ஒரே கேஸ் மிச்சமாகுங்களா, அதுக்காக நான் ஒரே தட்டாக வந்து நான் இந்த மாதிரி 3 அடுக்கு உள்ளதை வந்து நான் ஊற்றி வச்சுருக்கிறேன். இப்போ வந்து இதை மூணையும் வந்து நம்ம ஊற்றி வச்சுட்டு ஒரு 10 நிமிஷம் போதுங்க. ஏன்னா வெறும் அரிசி மட்டும்தான் வச்சு ஆட்டுறதுனால நம்மளுக்கு வந்து ஒரு 10-12 நிமிஷத்தில் வந்து நம்மளுக்கு வந்து இட்லி ரெடி ஆயிரும். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா குழம்பு வெந்துக்கிட்டு இருக்குது, மட்டன் குழம்பு தான். இந்த உரலில் தாங்க நம்ம வந்து இடியாப்பத்தை பிழிய போகிறோம். இது நார்மலாக நம்ம சின்ன சைஸ் இடியாப்ப உரல் கொடுக்குற மாதிரி நிறைய அச்சு கொடுத்துருப்பாங்க. இது வந்து நார்மலாக நம்ம idiyappam பிழியிற அச்சை வந்து நான் இதில் வந்து நான் மாட்டிக்கிறேன். இதிலலாம் நான் வந்து தேங்காய் எண்ணெயை வந்து அப்ளை பண்ணி வச்சுருப்பேன். அந்த ஆயில் அப்ளை பண்ணுறதுனால நம்மளுக்கு கொஞ்சம் கருத்து போகாமல் இருக்கும். இப்போ தான் வந்து நான் வந்து தேங்காய் எண்ணெய் அப்ளை பண்ணி வச்சிருக்கேன். இப்போ நான் வந்து கழுவி எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ இட்லி வந்து வெந்துருச்சு. இந்த இட்லியை தான் நம்ம வந்து என்ன செய்ய போகிறோம்னா அதில் வந்து இடியாப்பமாக நம்ம வந்து பிழிஞ்சு எடுக்க போகிறோம். அந்த உரலு கீழே வந்து அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு பாத்திரத்தை வச்சுக்கணும். பக்கத்தில் வந்து ஒரு பச்சை தண்ணி, ஆரண தண்ணி எடுத்து வச்சுக்கணும். அதை வந்து இட்லி வந்து சூடாக இருக்கனால அதை வந்து தொட்டு தொட்டு வந்து இதில் வந்து இட்லியை வந்து உள்ளே வச்சு நம்ம இந்த மாதிரி அதை சுற்றி விட்டுட்டு நம்ம மேலே சுற்ற சுற்ற இங்கே வந்து நம்மளுக்கு idiyappam பிழிஞ்சு அழகாக வருதுங்க. இந்த இடியாப்பத்துக்கு தான் நம்ம வந்து மட்டன் குழம்பு ஊற்றி சாப்பிட போகிறோம். இதை வந்து நம்ம வந்து பிழிஞ்சு விட்டதுக்கப்புறம் திருப்பி வந்து ரிவர்ஸில் சுற்றி அந்த இதை எடுத்துகிட்டு திருப்பி நம்ம வந்து இட்லி அதில் வச்சு வச்சு நம்ம வந்து திருப்பி நம்ம இடியாப்பத்தை பிழிஞ்சு எடுத்துக்கலாம். இந்த இடியாப்பத்துக்கு சிக்கன் குழம்பு, மட்டன் குழம்பு, அப்புறம் கருப்பு சுண்டலை ஊற வச்சு குருமா வச்சா ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. அவ்வளோதாங்க, idiyappam ரெடி ஆயிருச்சு. சிக்கன் மட்டன்னால இட்லி, தோசை, சப்பாத்தி இதை தாண்டி வேறு ஏதாவது டிஃபன் ரெடி பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye. Thank you for வாட்சிங்.